ஒன்றிய கழக செயலாளர் மருதமலை சேனாதிபதியினுடைய தலைமையில் பேரூரில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தமிழகத்தினுடைய ஊழல் அமைச்சர்கள், முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடுபிடி எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தமிழ்நாட்டினுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் டெண்டர் முறைகேடுகளில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை முறைகேடு செய்திருக்கிறார் என்பதை கண்டிக்கின்ற வகையிலே மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களும், அதே போலவே சூர்யா வெற்றி கொண்டான் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி பேச்சாளர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை சுட்டிக்காட்டி பேசினார்கள். அதிலே குறிப்பாக எங்களுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி அவர்கள் தெருவிளக்குகள் அமைப்பதிலே பல்வேறு ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கின்றார். விதிகளை தளர்த்தி சிங்கிள் டெண்டராக அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு முறைகேடுகளை செய்திருக்கிறார் என்கின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்தார். அதை போலவே நாங்களும் நியாயமான முறையில் நாங்கள் பல்வேறு கருத்துக்களை அரசுக்கு எதிராக அவர்கள் செய்திருக்கக்கூடிய முறைகேடுகளை எல்லாம், டெண்டர்களில் விதிகளை தளர்த்தி செய்திருக்கக்கூடிய பல்வேறு விதி மீறல்களை எல்லாம் சுட்டிக்காட்டினோம். ஆனால் கூட்டம் முடிந்து ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை பழிவாங்குகிற நோக்கத்தோடு அதிமுகவினுடைய பேரூர் கழக செயலாளர் ஜெகநாதன் அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒரு பொய் வழக்கினை எங்கள் மீது புனைந்திருக்கின்றார்கள். எங்களுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் மீது, அதை போலவே என் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் சி ஆர் ராமச்சந்திரன் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீர்மான குழு இணைச் செயலாளர் அண்ணன் முத்துசாமி அவர்கள், ஒன்றிய கழக செயலாளர் சேனாதிபதி அவர்கள், அதை போலவே தலைமை கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் அதிரடி அல்டாப் உள்ளிட்ட எங்கள் மீது அனைவர் மீதும் ஒரு பொய் வழக்கினை புனைந்திருக்கின்றார்கள். அந்த பொய் வழக்கிலே ஜாமீன் பெறுவதற்காக நீதிமன்றத்திலே ஏற்கனவே எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் அன்பிற்குரிய அண்ணன் கே எம் தண்டபாணி அவர்களும், அதே போலவே அண்ணன் அருள்மொழி உள்ளிட்ட எங்களுடைய வழக்கறிஞர்கள் எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் கோவை மாவட்டத்தினுடைய முதன்மை நீதிமன்றத்தில் எங்களுக்கு ஜாமீன் கேட்டு விண்ணப்பம் செய்தார்கள். அதில் எங்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டது. அது இன்றைக்கு J M one J M one magistrate அந்த நீதிமன்றத்தில் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் அண்ணன் கே எம் தண்டபாணி அவர்களும் அண்ணன் அருள்மொழி அவர்களும் எங்களுடைய வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்த கழகத்துடைய வழக்கறிஞர்களும் எங்களை இன்றைக்கு ஆஜர் செய்தார்கள். எங்களுக்கு தினமும் நீதிமன்றத்தில் வந்து தினமும் கையொப்பமிட வேண்டும் என்று சொல்லி நீதிபதி அவர்கள் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் நாங்கள் அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவினை நாங்கள் ஏற்று நாங்கள் செயல்பட போகின்றோம். அதிமுக அரசு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு மக்கள் போராட்டங்களை, இந்த ஊழலாட்சிக்கு எதிராக நடத்துகின்ற அனைத்து போராட்டங்களையும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மூன்று நான்கு தேதிகளிலே கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற, தமிழகத்திலே மட்டுமல்ல உலகத்திலே எந்த ஒரு மூலை முடுக்கிலே தமிழன் தாக்கப்பட்டாலும் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, இரவென்றும் பகலென்றும் பாராமல் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய தளபதி அவருடைய வேண்டுகோளை ஏற்று மூன்று நான்கு தேதிகளிலே கூட பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தோம். அதையும் இந்த அரசு தடை செய்தது. அந்த தடையை மீறி திமுக கழகம் உயர்நீதிமன்றத்தில் ஆணை அதாவது உத்தரவு பெற்று பொதுக்கூட்டங்களை நடத்தினோம். இதை எதற்காக சுட்டிக்காட்டுகிறோம் என்று சொன்னால், தொடர்ந்து இந்த அரசு மக்களுக்கு ஆதரவாக, மக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற, இந்த ஆட்சிக்கு எதிராக போராடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மீது தொடர்ந்து பொய் வழக்கினை புனைந்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக எங்களுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக சட்டப்படி அந்த வழக்கை எதிர்கொள்வோம். மக்கள் போராட்டத்தை இந்த அரசு அடக்க முடியாது, ஒடுக்க முடியாது. மக்கள் தன்னெழு தன்னெழுச்சியோடு இன்றைக்கு போராட துவங்கி இருக்கின்றார்கள். நிச்சயமாக வெகு விரைவில் யார் யாரெல்லாம் வழக்குகள் போடுவதற்காக இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் வெகு விரைவில் அவர்கள் சிறைக்கு போவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருமை அருமை அருமையான எல்லா தீர்ப்பைக்கும்.